கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வருக வருகென வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய போர் ஆயுதங்கள் மாமிசத்திற்கேற்று இராதபடி அரண்களை நிர்மூலமாக்குற பலன் என்கிற வார்த்தையில தேவனாய் கர்த்தர் காலை வேளையோடு கூட பேசுகிறார். உன் மனதை சிறைப்படுத்தின கோலியாத்தின் ஆவிகளில் விடுதலை பெறுவதற்கு உன் சிந்தைகளை, நினைவுகளை, குடும்பங்களை, தனவு, தனிப்பட்ட வாழ்க்கை, சரீரத்தில் எல்லாவற்றையும் மன சிறைப்படுத்தி மேலே வர முடியாது இருக்கிற சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னை தாவீதை கொண்டு மனதில் சிறையிருப்பை மாற்றத்தக்க காரணம் உருவாக்கி வெற்றி தந்தது போல இன்றைக்கு உன் வாழ்க்கையில தேவன் அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். அந்த அபிஷேகம் மனதின் நினைவுகளை மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆவில நிரம்பு, அபிஷேகத்தை நிரம்பு, கர்த்தர் மனதை மாற்றி ஜெயமுள்ள வாழ்க்கை தந்து ஆசீர்வாத வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.